கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகணங்களை கொண்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல் கூட மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேர்வதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே செலவுகள் தான் கூடுதல்களாக காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் சில சில சுப செலவுகளாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி ஒரு சிலருக்கு இந்த வாரத்திலே சொந்தமாக வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் உடல்நலத்தில் தான் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதர சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாகவே சாதகமாகவே நடந்தேறும் என்பதிலே இயலளவும் சந்தேகமில்லை. பணம் அடுத்த வாரம்தான்.